பொற்கோயிலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய ராணுவ வீரர்களே அதிகமானவர்கள் தமிழர்கள். ஐபிகே அனுப்பும் போது அங்க சீக்கியன் அதிகமா அனுப்பி இவன் தாண்டா உங்களை பொற்கோயிலுக்குள்ள அடித்தவன் சொல்றான். இதுதான் உண்மை. இந்த சீக்கிய ரெஜிமெண்ட்ல அங்க இருக்கிற அந்த படைப்பிரிவில் இருந்த சீக்கிய என்ன பண்றான்? என் அக்கா தங்கச்சிய தெருவுல பாவாடைய கோழிய வெடக்கோழிய தூக்குன மாதிரி பாவாடை நாடாக்குள்ள வச்சு இழுத்து போறான். தெருவுல வச்சு வன்புணர்வு செய்யறான், மார்பை கடிச்சு கொதறான். நல்லா கவனிச்சுக்க நீ. கர்ப்பிணி பெண்களை, வயது முதிர்ந்தவர்களை, இளைய பிள்ளைகளை எல்லாரையும் வரிசையா படுக்க வச்சு பீரங்கி என்கிற ராணுவ டேங்கரை வச்சு நசுக்கி கொல்றான். என் அன்பு மக்களே, இறந்து கிடந்தவர்களை என் தலைவன் வந்து பார்க்கிறான். மூணு வயசு குழந்தை இடுப்புக்கு கீழே சிதைந்து செத்து கிடக்கிறாள், கையை உயர்த்தி கும்பிட்டபடியே. அந்த பச்சை குழந்தை இந்த பாரத தேசத்திற்கு செய்த துரோகம் ஒண்ணு உண்டா என் அன்பு மக்களே? இவன்லாம் சொல்றான் அயோக்கிய பே ராஜீவ்காந்தியை கொன்னு விட்டாங்கன்னு. ராஜீவ்காந்தியும் பொண்டாட்டியும் தாண்டா எங்க இனத்தையே கொன்னு விட்டாங்க. அயோக்கிய பே கேட்க நாதி இல்லை, ஓங்கி பேச ஒரு ஆண்மகன் இந்த நிலத்துல இல்லை, மான தமிழ் பிள்ளை இல்லை, மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒரு மகன் இந்த நிலத்துல எழல. இத்தனாயிரம் ஆண்டுகளில் அறிவில் சிறந்த பெரியோர்களே, நண்பு உறவுகளே, இத்தனாயிரம் ஆண்டுகளில் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூகத்தின் விடுதலை என்று உலகத்தில் ஒருவன் நின்றது உண்டா? உயிரை முன்னிறுத்தி, மரணத்தை முன்னிறுத்தி சாவை சந்திக்க துணிந்து என் இனம் வாழ்ந்தால் போதும், நான் வீழ்ந்தாலும் பரவாயில்லை, நான் செத்தாலும் பரவாயில்லை, என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று களத்தில் நின்ற ஒருவன் உண்டா? எங்கள் தலைவன் பிரபாகரனை தவிர இந்த நிலத்தில் எவனாவது உண்டா? எவன் இருக்கிற? அவர் பயங்கரவாதி. இன்னைக்கு ராஜபக்சே அது தமிழர்களுக்கெல்லாம் எந்த அரசியல் அதிகாரமும் தர முடியாதுங்கிறானே. இப்ப என்ன சொல்லுது இந்தியா? இப்ப என்ன சொல்ல போகுது? எங்களுக்கு வலிமையற்ற பிள்ளைகள், ராஜபக்சே வர்றான், நாங்க எதிர்க்கிறோம், ஏதோ போராடுறோம், எங்களால முடிஞ்சது. ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படியே தொடர் வண்டியை மறித்து கொண்டு, இப்படியே முற்றுகையிட்டு கொண்டு இப்படி இருந்துரும்ன்ற காலம் மாறும் என் அன்பு மக்களே. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல என்னை போல எதிர்கால பிள்ளைகள் பேசிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். இப்போ மாவோ சொல்றான், புரட்சியாளன் மாவோ, நாங்கள் என்ன எதிரி ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பது எப்போதும் எங்கள் எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள் என்று. நாங்க இந்த ரெண்டு கையையும் உயர்த்தி நிற்கிறோம், ரெண்டு கையையும் உயர்த்தி நிற்கிறோம்.
அதுல எந்த கையில கருவி ஏந்துவது, எந்த கையில கருத்தாயுதம் ஏந்துவது என்பதை நீ தான் முடிஞ்சுக்கணும். எங்கள் பாதை அறிவாயுதம் ஏந்தி ஜனநாயக பாதை, மக்களாட்சி பாதை, தெளிவா இருக்கிறோம். இதிலே எங்களை விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்கே கூட்டம் போடாத, அஞ்சு தடவை நகர்த்திருக்கு இந்த மேடையை, அங்கே போட்டு இங்கே போட்டு பேசத்தானே செய்கிறோம். கொடியேற்ற வாரோம், அதுக்குள்ள குண்டா வைக்க வரோம், கொடியேற்றாத, மேடையை போட்டு பேசாத, பேசுனால பிரச்சனை வந்துடுது. என்னடா உங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது இவங்களோட, இது என்ன பண்ணுறது? இங்கே பாரு, நம்ம எவ்வளோ தூரம் அடிமையாக இருக்கோம்னு தெரிஞ்சுக்க. கூட்டம் போட்டு பேசி கூட உன்னாலும் உனக்கு சுதந்திரம் இல்லை. ஏன்னா செத்து போச்சு, கூடியால கூட உனக்கு நாதி இல்லை. இந்த நிலையில விடுதலை அடையணும். எப்படி அடையிறது? ஒன்றை புரிந்து கொள், சிறைக்குள்ள இருக்கிற நம் தம்பிமார்கள் விடுதலை சாத்தியப்படவில்லை என்றால் இனத்தின் எந்த விடுதலையும் சாத்தியப்படாது. இந்த விடுதலையவே வென்றெடுக்க முடியாத தமிழ் சமூகம் தன் இனத்திற்கான தேச விடுதலையை வெல்லும் என்பது நிறைவேறாத கனவாக போகும். மூணு தடவைங்க, மூணு தடவை நளினியின் விடுதலை தமிழ்நாடு அரசுக்கு வருதுங்க. ஐயா கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது மூணு தடவை நீதிமன்றம் சொல்லுது தமிழ்நாடு அரசு தான் முடிவெடுக்க வேண்டும் என்று. இவங்க சொன்னது என்ன தெரியுமா? நளினியை விடுதலை செஞ்சா முக்கியஸ்தர்கள் விஐபிகள் வாழ்கிற தெருவில் அவர் குடியிருக்க போகிறார், அதனால் அவர்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படி நளினியை விடுதலை செய்யும்போது ஏமா அந்த தெருவில் இருக்காதம்மா, வேற இடத்துல உயிர்னா இருந்துட்டு போகுது, இதை ஒரு காரணம்னு சொல்லி விடுதலை செய்யலைங்க. இவர் தான் ஈழ விடுதலை அடைஞ்சிட்டு தான் ஓய்வேன்றார். என் அன்பு மக்களே, ஈழத்தை ராஜபக்சேயிடமிருந்து விடுவிப்பது பிறகு, ஈழ மக்களை இலங்கை அரசிடமிருந்து விடுதலை பெற வைப்பது பிறகு, கருணாநிதியிடமிருந்து ஈழத்தையும் ஈழ மக்களையும் காப்பாற்றுவதுதான் முதல் வேலை. கருணாநிதியும் அவர் குடும்பமும் தமிழ்நாட்டு அரசியலில் செல்வாக்கு பெற்றிருக்கிற வரை இந்த இனம் வாழவே வாழாது. இது என் தாயின் மீது, என் தமிழின் மீது, என் தலைவன் பிரபாகரன் மீதான வாழாது. இந்த இனத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமோ என்றால் அதை எப்பாடுபட்டேனும் தடுப்பார். இது சத்தியம். நீ ஒன்னு உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டில் மின்சாரம் இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிரம் மெகாவாட் எனக்கு மின்சாரம் தான் மத்திய அரசு கேட்கிறாங்க. ஆமா குடுங்கன்னு சொல்லணும்ல, ஓ அரசு தானே சொல்லணும்ல. தரல மத்திய அரசு. நீதிமன்றம் போறாங்க, உச்ச நீதிமன்றம் போய் முறையிடுறாங்க, ஆயிரம் மெகாவாட்டு கொடுன்னு. அரசு தரப்புல சொல்லுது, அதெல்லாம் முடியாது, நூறு மெகாவாட் வேணா கொடுக்குறோம். ஆனா மத்திய அரசிடம் கேட்ட, தமிழ்நாடு அரசு கேட்ட ஆயிரம் மெகாவாட்டை போராடி பெற்றுத்தராத இவர் அம்மையார் ஜெயலலிதா அரசை எதிர்த்து மின்சாரத்திற்கு போராடுறார்.
ஜெயலலிதா அரசுல மின்சாரம் இல்லை, உங்க அரசுல மின்சாரம் இல்லையே, அது யார்? கால கொடுமடா சாமி. இந்த அரசுக்கு வந்து ஏ இந்த மின்சாரம் இல்லாம போனதுக்கு ஜெயலலிதா தான் காரணம். உங்க அரசுல மின்சாரம் இல்லாம போச்சு, அதுக்கு அவங்க தான் காரணமா? ஒரு கேடு கட்ட நீல, இதை நீ புரிஞ்சுக்கிறணும். அந்நிய முதலீடு, அந்நிய முதலீடு, அது வந்து அந்நிய முதலீடு சில்லறை வர்த்தகத்தில் கொண்டாரானே, அதை போய் தடு அப்படின்னா அந்நிய முதலீட்டை நான் எதிர்க்கிறேன். அதை பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட்டு, மற்ற கட்சியெல்லாம் எதிர்க்குது. மம்தா பானர்ஜிலாம் அந்நிய முதலீடு வரக்கூடாது. அது அன்னைக்கு இங்கிலாந்துக்கு மட்டும் அடிமையாக இருந்த என் நாடு இன்னைக்கு எல்லாருக்கும் அடிமையாகிற ஒரு நிலையை கொண்டு போய் விடும் என்று கத்துறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாங்க? அப்ப அந்நிய முதலீட்டுக்கு எதிராக கொண்டு வர்ற தீர்மானத்தை ஆதரிக்கல, அப்போது அரசுக்கு ஆதரவு. அந்நிய முதலீட்டை எதிர்க்கிறேன் என்றால் எதிர்ப்பை எப்படி காட்டுவீர்கள் என் அன்பு மக்களே? அதற்கு எதிரான தீர்மானத்திற்கு ஆதரவளித்தால் தானே எதிர்க்கிறதாக அர்த்தம். ஆனால் எதிர்க்கிறேன், அதற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தால் அரசை ஆதரிக்கிறேன் என்றால் அந்நிய முதலீட்டை எதிர்க்கல, அதுதான் அர்த்தம். இதை எவராவது ஒரு அறிவுள்ளவர் செய்கிற செயலா? எப்படியெல்லாம் அரசியல் செய்கிறார் பாருங்க. ஒரு விஷயத்தை கேளுங்க. ஈழ விடு ஈழ பிரச்சனையில் மத்திய அரசின் நிலைப்பாடு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறதா? இது கேள்வி பத்திரிகையாளர் கேட்கிறார். பதில் திருப்திகரமாக இல்லை, திருப்திகரமாக இருக்கிறது. இதானே பதில். நான் சொல்றேன் பாருங்க பதில். திருப்திகரமாக இல்லை என்று சொல்லிவிட முடியாது, ஆனால் மன நிறைவு தரும்படியாக இல்லை. இதுல ஏதாவது புரியுதா உங்களுக்கு? தொடர்வண்டி தொடர்வண்டி கட்டணத்துக்கு காசு எப்படி ஏத்திட்டாங்களே, இதை பத்தி நீங்க இதை மத்திய அரசை கண்டிக்கிறீங்களா அப்படின்னு. கண்டிக்கலையே, நான் இப்ப கண்டிக்கிறேன்னு சொன்னேன். நான் கண்டிக்கிறேன்னு வார்த்தையை பயன்படுத்தலாம், நான் கண்டிக்கல. நீங்க பஸ் கட்டணத்தை ஏத்தலாம், அவங்க ட்ரெயின் கட்டணத்தை ஏத்தக்கூடாதா? யாரு? தமிழ்நாடு அரசு பஸ் கட்டணத்தை ஏத்தலாம், அவங்க ட்ரெயின் கட்டணத்தை ஏத்தக்கூடாதா? இது கேள்வி. அடுத்த கேள்வி, ஐயா ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்களினுடைய இதை வந்து பயணம் செய்கிற இந்த ட்ரெயின் டிக்கெட்டை ஏற்றிட்டது மக்களுடைய இதை பாதிக்கும் இல்லைங்கய்யா? ஆமா, ஏழை எளிய மக்களை பாதிக்கிற எந்த விலை உயர்வையும் எந்த இதையும் திமுக அரசு ஆதரிக்காது. எப்படி பாருங்க, கண்டிக்கிறீங்களா? இல்லை. நீ பஸ் கட்டணத்தை ஏற்றலாம், அவன் ட்ரெயின் டிக்கெட்டை ஏற்றக்கூடாதா? அப்போ முதல் கேள்விக்கு பதில். அடுத்த கேள்விக்கு, ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் பயணம் செய்கிற அந்த கட்டணத்தை உயர்த்திட்டு அவங்க பாதிக்கப்படுவாங்களா? ஆமா, ஏழை எளிய மக்களை பாதிக்கப்படுகிற எந்த விலை உயர்வையும் திமுக அரசு ஆதரிக்காது. எப்படியெல்லாம் நீங்க நம்ம ஆமாம் போட்டு எப்படிடா அறிக்கை அடாடாடாடா பார்த்துக்க. இன்னும் இந்த சனங்க நம்பிக்கிட்டுங்க. இன்னும் என்கிட்ட கேட்குறாங்க, அவரை விட்டா யார் யார் இருக்கா சீமான்? அவரை விட்டா தாண்டா வேற ஆள் வர முடியும், அவரை விட்டா தானே வேற ஆள் முடியும்.
அவ வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வேற ஆள் வர முடியல. தமிழர்களுக்குள்ள பெரும் போட்டி நடக்குது. கருணாநிதி பிள்ளைகள் யாருக்கு அடிமையா இருக்கிறதுன்னு பலவையா முள்ள மாதிரி போய் அலைகிறாங்க. அழகிரி அண்ணனுக்கு அடிமையா இருக்கிறதுக்கு ஒரு கூட்டம், ஸ்டாலின் ஐயாவுக்கு அடிமையா இருக்க ஒரு கூட்டம், கனிமொழிக்கு அடிமையா இருக்க ஒரு கூட்டம், அல்லக்கை கூட்டம், எடுபடி. இப்படி ஒரு விசுவாசமான அடிமைகள் இந்த உலகத்துல எந்த இனத்திலும் இல்லை. இவ்வளவு பெரிய ராஜ விசுவாசிகள் எவனுக்கும் கிடைச்சிருக்க மாட்டேன். என்ன செஞ்சாலும் அவரை விட்டு அவரை யார் இருக்கா பார்த்துக்க. இந்த நிலைமையில நிக்கிறோம் நம்ம. இதுல நம்ம எந்த அளவிற்கு நாம் வேலை செய்ய வேண்டியது இருக்குங்கிறத இளைய பிள்ளைகள் இன உணர்வோடு மான உணர்வோடு இவ்வளவு நேரம் கால் கடுக்கன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற எனது அன்பு மக்கள் சிந்திக்கணும். மாற்றத்தை நோக்கி நாம் விரைய வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லோரும் மாற்றத்தை விரும்புகிறோம், ஆனால் மாற்றத்தை நோக்கி விரைகிறோமா என்ற கேள்வியை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும். இளைய பிள்ளைகள் எல்லோரும் நினைக்கிறீர்கள் அரசியல் தேவையற்றது என்று நினைக்கிறீர்கள். என் அன்பு மக்களே, இந்த உலகம் இரண்டு இயல்களால் தான் இயங்குகிறது. ஒன்று அறிவியல், இன்னும் ஒன்று அரசியல். இது இரண்டும் இல்லாத இந்த உலகத்தில் எந்த இயக்கமும் இல்லை. எனவே அறிவில் சிறந்த பிள்ளைகளே, அரசியல் செய்ய வாருங்கள். கற்றவர்கள்தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல் மரபு. கற்றவர்கள் விலகி நிற்கிற போது கயவர்கள், காவாலிகள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் எல்லோரும் அந்த இடத்தை நிரப்பி விடுவார்கள். வெற்றிடத்தை காற்று நிரப்புகிறது என்கிறான் மாவோ. கற்றவர்கள் வந்து நிரப்புங்கள். என் அன்பு பிள்ளைகளே, வாருங்கள். அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறார் காந்தி. ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் புரட்சியாளர் லெனின். ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்கு தயாராகுங்கள் எனது அன்பு பிள்ளைகளே. நாளைய தமிழ் சமூகத்தின் விடிவு உங்கள் கையில். சிறை கொட்டடியில் மரண தண்டனை கைதிகளாக இருக்கிற நமது பிள்ளைகளை விடுவிக்கக்கூடிய அந்த சிறை கதவுகளை திறக்கக்கூடிய சாவி எனது மாமா வேலுச்சாமி அவர்கள் எழுதிய தூக்கு கயிற்றில் நிஜம் என்கிற நூல். என் தம்பிகளுக்கு முன்னே தொங்குகிற தூக்கு கயிற்றை அறுத்து எரிகிற வலிமையான கத்தி எனது மாமா அவர்கள் எழுதிய இந்த தூக்கு கயிற்றில் நிஜம் என்கிற இந்த நூல். இந்த நூலை படித்து எனது அன்பு மக்கள் அதில் எழுகிற கேள்விகள் உங்களுக்கு எழுமானால் இந்த மண்ணிலே அடக்க முடியாத, அணைக்க முடியாத பெருநெருப்பாக புரட்சி தீ வெடிக்கும். அந்த வெடிப்பில் எனது தம்பிகளை அடைத்து வைத்திருக்கிற சிற சிறைக்கதவும் வெடிக்கும். இன்று கலைவோம், இன்னொரு நாளில் இணைவோம். உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழர்.
இறுதியாக நன்றுரையாற்ற வீரமுருகன் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கொள்கிறோம். இதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த காவல்துறை அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஒளிபெருக்கியாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பான தாய் தமிழ் உறவுகளே, கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தாய் தமிழ் உறவுகள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து பணியாற்ற விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட எண்ணினை குறித்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம். ஒன்பது சுழியம் நான்கு மூன்று இரண்டு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்பது. அன்பான தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் பகுதியில் உள்ள சுவரொட்டிகளிலும் இந்த எண் பொறிக்கப்பட்டிருக்கும். எனவே அந்த எண்ணை எடுத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் உறுப்பினராகுங்கள். கொடி வணக்கம்.
பெரியோர்களே, மரியாதைக்குரிய ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் எழுதிய தூக்கு கயிற்றில் நிஜம் என்கிற புத்தகம் நம் கோவை டவுனால் அருகே உள்ள விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கும். எனவே அதை வாங்கி படித்து பரப்புக. தமிழர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற இந்த கொடும் குற்றச்சாட்டை விலக்குக என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாடல்.
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்குடி. தேனின் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி.
பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம், புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.